Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. போன வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் தமிழ் புத்தாண்டு பலனை போற்றுவதற்கு வார பலன் போடவில்லை என்று வருத்தப்பட்டீர்கள். வார பலன் முக்கியம்தான், ஆனால் வருட பலன் அதோட முக்கியம். அந்த வருட பலன் வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு நமக்கு என்னான்னு ஒரு முன்னோட்டம் கிடைச்சிடும். அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை பிரித்து வச்சுக்கணும். வார பலன் கண்டிப்பாக ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இப்படி மிஸ் ஆகும். ஆனாலும் மிஸ் ஆனாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு ஈக்குவலண்ட்டாக உங்களுக்கு கொடுத்துட்றோம். எவ்வளோ வேலைகள், எவ்வளோ ப்ர இது தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது டைரக்டருக்கு எனக்கு எதுவாக இருந்தாலும் நேயர்களுக்கு தொடர்ச்சியாக இது கெடுக்கக்கூடாது, நிற்கக்கூடாதுன்று எப்பேற்பட்டதுலையும் சொல்லிடும். அதே போல் தான் தினப்பலன். ஒவ்வொரு நாளும் அந்த நாளுடைய பஞ்சாங்க குறிப்புகளை படி கணக்கில் கொண்டு உட்கார்ந்து வாரம் வாரம் ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு வாரப்பலன், நாள் பலன் எல்லாமே இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட ஒம்பது ஆண்டு காலம் நினைக்கிறேன் நான். ஒம்பது ஆண்டு காலம் கடந்து பதினோரு ஆண்டு காலம் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஓடி இருக்குது. இதுக்கு நான் விழா எடுக்கிறதோ அதெல்லாம் நான் எந்த கம்பேரிஷனும் எப்பயுமே நிர்வாகத்திற்கு கேட்டதே இல்லை. ஏன்னா இது மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கடமையாக நாங்கள் செய்கிறோம், ஒரு ஆத்ம ரீதியாக செய்கிறோம். அதனால் முதல்ல பத்து பேர் பார்த்தாங்க எனக்கு தெரிஞ்சு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடிலாம். இப்போ போட்டாவே லட்சக்கணக்கான மக்கள். போட்ட உடனே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு ஓடிடுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு லட்சக்கணக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு வர்றீங்க. இதுவே இந்த நிகழ்ச்சியில் ஒரு வெற்றி, வேந்தர் டிவிக்கு வெற்றி. இந்த ஜோதிட நேர நிகழ்ச்சி, யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சி ஒளிபரப்புவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வேந்தர் டிவியுடைய பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், நிர்வாக அதிகாரி அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும் மற்றும் கேமராமேன்கள் ஒவ்வொரு வாரம் மாறி மாறி வந்தாலும் அவர்களுக்கும் பொறுமையாக இருந்து எடிட்டிங் செய்யக்கூடிய அத்தனை டெக்னீஷியன் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி. நேயர்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றிகள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும், எல்லா சேனல்களையும் செல்வி சொன்னாலும் வேந்தர் டிவியில் சொல்லுகின்ற சமயத்தில் ஒரு சந்தோஷம். ஏனென்றால் பந்தம். நான் பெரிய சேனல் சின்ன சேனல்லாம் பார்க்குறதில்ல. எனக்கு நேரம் கிடைச்சால் எல்லா சேனலும் சொல்கிறது. எனக்குன்னு இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல் இன்றைக்கி தேதி வரைக்கும் இல்லை. நாளைக்கு ஆரம்பிப்பேனான்னு தெரியாது. ஆனால் ஏன்னா எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும்னு நினைக்கிறது. இந்த வாரம் இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சித்திரை எட்டு முதல் சித்திரை பதினாலு. இதில் இருபத்தேழாம் தேதி தான் வருது. ஆனாலும் இந்த முப்பதாம் தேதி ரொம்ப விசேஷம். முப்பது என்னடான்னா அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைக்கு நம்ம ஆளுங்க ஒரே பரபரப்பாக இருப்பாங்க. அதை பற்றி தான் ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு டெய்லி பேசணும். அதனால் முப்பதாம் தேதி அடுத்த வாரம் வந்தாலும் இந்த வாரத்தில் பேசிடலான்னு பார்த்தேன். அட்சய திருதியை பற்றி பேசலைன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிட நேரம் நிறைவே ஆகாது. அட்சய திருதி என்னன்னா நிறைய பேர் கிரெடிட் கார்டெலாம் ரெடியாக வச்சுப்பீங்க, தங்கம் வாங்குறதுக்கு, வெள்ளி வாங்குறதுக்கு, டைமண்ட் வாங்குறதுக்கு. சித்திரையில் வளர்ப்பிறையில் அமாவாசை நாளை அடுத்து மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது தான் இந்த அட்சய திருதி. திருதியை திதி தான். அட்சய என்ற சொல் சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடியது. அதனுடைய அர்த்தம் எப்போதும் குறையாது. அதுதான் அதனுடைய அர்த்தம். திருமாலின் பத்து அவதாரங்களில் ஒன்றாக கருதப்படும் பரசுராமரின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. பரசுராம் பிறந்த நாள்லாம் உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் சும்மா டுபாக்ஸ். அக்ஷய திருதினா தெரியும். ஏன்னா அந்த அளவு மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங். இதே அக்ஷய திருதியெல்லாம் நான்லாம் வந்து குமுத இதில் பத்திரிக்கையில் இருபத்தொம்போது வருஷமாக எழுதின்னு இருக்கேன். அப்போல்லாம் எழுதுறச்ச யாரும் உப்பு வாங்குங்க, சர்க்கரை வாங்குங்க, அரிசி வாங்குங்க, மோர் தானம் கொடுங்க, ஸ்கூல் பசங்களுக்கு பாடம் புத்தகம் வாங்கி கொடுங்க, தயிர் வாங்கி கொடுங்க, தயிர் சாதம் வாங்கி கொடுங்கன்னு. அதான் யாரும் யாரோ ஒருத்தர் புதுசாக சொருகுனாங்க, தங்கம் வாங்கு, வெள்ளி வாங்கு. அன்னிலேருந்து அட்சய திருதியை பார்த்தா கட்டக்கடன் சரியான மார்க்கெட். வாங்குறதெல்லாம் தப்பு இல்லை, நான் தான் நிறைய வாட்டி பேசுவேன். அட்சய திருதியை மங்களகரமான பொருட்கள் வாங்க உகந்த நாள். அதில் ஃபஸ்ட்டு மஞ்சள் வரும். மளிகை சாமான் வாங்குங்க, அதுதான் ரொம்ப விசேஷம். கல்லுப்பு, வெள்ளைப்பொருள் அரிசி, வெள்ளைப்பொருள் சர்க்கரை, வெள்ளத்தை கூட வாங்கலாம். இதெல்லாம் வாங்கணும் கண்டிப்பாக. தாம்பூலம், பூ, பாக்கு, வெத்தலை பழம்லாம் வாங்கி வைங்க. இது வந்து ரொம்ப மங்களகரமான விஷயம். அதே போல் தானம் கொடுங்க. ஒருத்தருக்காவது சாப்பாடு, எந்த தானம் கொடுத்தாலும் எலுமிச்சை பழ ஊறுகாவோ அல்லது எலுமிச்சை பழ ஜூஸோ இல்லைன்னா அந்த தானம் நிறைவாகாது. அதை மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. ராஜக்கனி அது. அதனால தான் அந்த எலுமிச்சை பழம் கொடுங்க கொடுங்கன்னு சொல்கிறது. நான் எலுமிச்சை பழம் சாதமே கொடுத்தா பெஸ்ட்டு. இல்லை சாப்பாடு வாங்குறேன், ஒரு லெமன் பிக்கல், அதான் எல்லா இடத்துலையும் விற்கிது இப்போ பேக்கெட்டில். இல்லை ஒரு ஜூஸ், எலுமிச்சை பழ ஜூஸ், பெரிய அளவு அனுகூலம் அட்சய திருதியில். இந்த கல் உப்பு வாங்காத, நீ என்ன தங்கம் நகை எல்லாம் வாங்கினாலும் அது அன்னைக்கு அந்த அட்சய திருதியை முழுமை பெறாது, ஞாபகம் வச்சு. அட்சய திருதியில் தானம் என்பது ரொம்ப சிறப்பு, தலைமுறைக்கு நிற்கும். வஸ்திர தானம், அன்னதானம், மற்றவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த படிக்கக்கூடிய பசங்களுக்கு கொடுக்கக்கூடிய புத்தகம், பேனா, பென்சிலு, துணிமணிகள் சுமங்கலிக்கு கொடுக்கறது இல்லாமல் சுகாதார பணியாளர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது செய்கிறது. கோயிலில் போயிட்டு உண்டியில் அள்ளி அள்ளி கொட்டாமல் அங்கே பெருக்கிறவங்க, சுகாதாரம் பண்ணுறவங்க, மடப்பள்ளியில் வேலை செய்கிறவங்க, அர்ச்சகர்கள். அர்ச்சகர்களுக்கு நீங்கள் எவ்வளோ வேணுமோ போடுங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க பாண்டு. ஆனால் இந்த பெருக்கிறது, கூட்டுறது, கோயில் பணி பார்த்துக்கிறவங்களாம் இருப்பாங்க. ரொம்ப சம்பளம் கம்மியாக கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ பெரிய கோயிலில் போய் பாருங்கள், என்னது இவ்வளோ தான் சம்பளமான்னு நான்லாம் எல்லா இடத்துலையும் கேட்டிருக்கேன். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சம்பளத்துக்கெல்லாம் வேலை செய்கிறாங்க. இந்த கோயிலில் வேலை செஞ்சால் போதும் சாமின்னு நான் வேலை செய்கிறேன்னுலாம் இருப்பான்.
ஏதோ தலைமுறையாகவே இந்த கோயிலில் நாங்கள் இருக்கிறோன்னுலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக கொடுங்க பணம்லாம். கோயிலுக்குள்ளே எவ்வளோ தான் பணம் வேணுமா கொடுக்கலாம், எவ்வளோ தானம் வேணுமா பண்ணலாம். கோயிலை முடிச்சுட்டு வாசலில் வந்துட்டு தானம் கொடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயில் வாசப்படி தாண்டிட்டு வெளில வந்தோடனே டப்புன்னு மூடிடணும் பணப்பாய்ய. ஏதாவது கெடுத்தா சாப்பாடு வாங்கி தரேன் சாப்பிட்றியான்னு கேட்கணும். அவங்களாம் வாங்க மாட்டாங்க, உனக்கு நான் வாங்கி தரேன்ட்டு போயிடுவாங்க. எல்லாம் அந்தளவுக்கு செல்வாக்கு கோயில் வாசலில் இருக்கிறவங்க, பிச்சை எடுக்கிறவர்கள். ஆனால் உண்மையாகவே கஷ்டப்படுபவர்கள் யாருன்னா கோயிலுக்குள்ளே வேலை செய்பவர்கள். ஞாபகத்தில் வச்சுக்க. வாட்ச்மேன், செக்யூரிட்டி இவங்களுக்கெல்லாம் கொடுங்க, சந்தோஷமாக கொடுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அட்சய திதியில் துணிமணியெல்லாம் வாங்கி கொடுங்க, ஏதாவது உபயோகமாக கொடுங்க. அவங்களுக்கும் ஒரு கால் கிலோ ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுத்து பாருங்கள், அப்படியே பூரிச்சு போயிடுவாங்க. ஸோ அட்சய திருதியில் தங்கம் வாங்குங்க, வைரம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, புடவை வாங்குங்க, எது வேணுமோ வாங்கிக்கோங்க. உந்த துட்டில் வாங்கணும். கிரெடிட் கார்டு போட்டு தேயும் தேயும் தேய்ச்சேன்னு வச்சுக்கோங்க, அக்ஷயன்னா என்ன வளரும். அப்போ எது வளரும்? கடன் வளரும். கடன் வந்தால் திவால் ஆகும் அடுத்த அட்சய திருதிக்குள்ளே. ஸோ அதனால் அதெல்லாம் யோசிக்காதீங்க. நம்மளால் பணம் இருந்தால் பைசா கொடுத்து நகை வாங்கு. செக் புக்கு, நம்மளுடைய செக் புக்கு கொடுத்து வாங்கணும். நம்ம ஏடிஎம் கார்டு கொடுத்து வாங்கணும். கிரெடிட் கார்டு அட்சய திதியில் வீட்டிலேருந்து எத்துக்கினே போகாதீங்க. ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னடா செல்வி இப்படி சொல்கிறானே, உடனே கமெண்ட்லாம் போடுவீங்க. நான் உங்களுக்கு நல்லது சொல்கிறேன். நீங்கள் தான் இந்த பொருள் வாங்கினாவே போதுன்றேன். மஞ்சள் கண்டிப்பாக வாங்கணும், மறந்துடாதீங்க. மஞ்சள், மளிகை சாமான், அதில் கல் உப்பு, அரிசி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். யாருக்காவது ஒருத்தருக்காவது தானம் கொடுங்க. அன்றைக்கி அன்றைக்கி மத்தியானம் வேலையில் கொடுக்கணும். ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி தான் அந்த நாளில் உள்ள ஓரை. இன்றைக்கி புதன்கிழமை ஏப்ரல் முப்பது வருதா, அது புத ஓரை. இல்லை காலையிலே நான் கொடுக்குறேன், கொடுத்துக்குங்க. ஆனால் அந்த ஒன்றுலேருந்து ரெண்டு செய்கிறது விசேஷம், அவ்வளோ சிறந்தது. சந்தோஷமாக பண்ணுங்க. தானம் கொடுத்தா நல்லது நடக்கும்லாம் நம்பி பண்ணாது. இந்த அட்சய திருதியிலேருந்து நான் ஆரம்பிக்கிற தானம் என் வாழ்க்கை ஃபுல்லாக நிறைய பேருக்கு கொடுத்துக்கினே இருக்கணும்னு மனசார வேண்டுங்க, நடக்கும்.
சந்தோஷமாக நகையெல்லாம் வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் ஏன் அதை ஒத்துக்கிறேன்னா, நகை கடைக்காரங்களுக்கு சப்போர்ட்டுன்னு செல்வி வராதிங்க. நான் யாருக்கும் அம்பாசிடர் கிடையாது. அட்லீஸ்ட் இந்த அட்சய திருதியிலையாவது லேடிஸ்க்கு ஏதாவது இந்த நகை கிடைக்கிறது வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு என்றைக்காவது அது யூஸ் ஆகும். அது வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் நகை வாங்குறது ஒரு சந்தோஷமாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் என்னன்னா, கிரெடிட் கார்டை வச்சு வாங்காமல் உங்கள் அக்கௌண்ட்டு பணம், உங்கள் ஜிபே பணம், உங்கள் டெபிட் கார்டு பணம், உங்கள் செக்கு கொடுத்து வாங்குங்க. எவ்வளோ வேணுமா வாங்குங்க, ஓஹோன்னு வரும். எனவே மளிகை சாமான் அச்சய திதியில் காரிய சித்தி மாலை மந்திரத்தை சொல்லுங்கள். விநாயகர் ஆரம்பிங்க. கனகதாரா சோத்திரம்னு இருக்கும், அதையும் கேளுங்க. காரிய சித்தி மாலை, கனகதாரா, அடுத்தது கோவிந்தநாமாவளி, அடுத்தது கோளர் பதிகம். இந்த நாலு பாட்டை போட்டுருங்க யூடியூப்பில். கனகதாரா சோத்திரம் வந்து ரொம்ப விசேஷம். லலிதா சகஸ்ரநாமம்லாம் ரொம்ப விசேஷம். அதெல்லாம் கேட்க போட்டு விடுங்க. சொல்ல முடியலனாலும் போதும். அபிராமி அந்தாதியில் படுங்க. அபிராமி அந்தாதி ஃபுல் பாட்டு கேளுங்க. ஈவினிங் வரைக்கும் இருக்க டைமு, காலையில் இத்தனை மணி வரைக்கும் தான் கேட்கணும் கிடையாது பாட்டு. சந்தோஷமாக கேளுங்க. அக்ஷய திருதியை உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் என்று காமதேனு கடவுளாக இருக்கக்கூடிய குருநாதர் ஸ்ரீ ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து வேந்தர் டிவி நேயர்களுக்கு அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை, அக்ஷய திருதி தின நல்வாழ்த்துக்களை இந்த வாரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.